Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
ஒரு ஃபேமிலியாக இருந்தது இன்னைக்கு 3 ஃபேமிலியாக மாறி இருக்கு, 3 சேனலாக மாறி இருக்கு இன்னைக்கு இல்லையா? ஸோ இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க ஒரு வீடியோ போடுறது, உடனே பிரக்யா வந்து அதுக்கு ரிப்ளை வீடியோன்னு ஒன்று போடுறது, பிரகன் வந்துட்டு அது ரிப்ளை வீடியோன்னு ஒன்று போடுறது, இப்படியே இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா மக்களுக்கு வந்துட்டு சீரியலை கூட மறந்துடுவாங்க போல. ஆக்சுவலி இவங்க என்ன வீடியோ போட்டிருக்காங்க, இவங்க என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க, இதுக்கு என்ன வீடியோ வரப்போகுது. இன்னைக்கு ஆரம்பிச்சு அப்படியே அது ஃபுல்லாக ரிவர்ஸ் பேக்கில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தோட கதை இது கம்ப்ளீட்டாக பார்க்க போனால். இவங்க அடிச்சிருக்காங்க, இவங்க வந்து வீடியோ கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஒன்று சேர்றாங்க, திரும்ப திரும்ப பிரியிறாங்க, திரும்ப ஒன்று சேர்றாங்க. அப்போ என்னதான் நடக்குது இந்த குடும்பத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே, என்னோட இடத்துல நான் பெருசாக வீடு கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று போட்டிருந்தாங்க இல்லையா? இப்போ எல்லாருக்குமே இங்கே டவுட் வருது, எங்கேருந்து இவங்களுக்கு இவ்வளோ பணம் வருது அப்படின்னும் போது, டிக்டாக்லேருந்து நாங்கள் இங்கே வந்தோம், வந்ததுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ ஆபாசமாக பேசினாலும் நாங்கள் என்ன கண்டென்ட் கொடுத்தாலும் பார்க்குறது யார்? மக்கள். ஸோ அந்த அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, 1 சேனல் 3 ஆனா என்ன, 3 6 ஆனா என்ன, மக்கள் பார்க்க தான் செய்வாங்க. 6 சேனல்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்களா? ஸோ வியூஸ் போது, வியூஸ் மூலியமா பணம் போகுது. இங்கே டைம் வீணாகிறது யாருக்கு? சரி, இப்போ இவங்களே கொலை மிரட்டல் இருக்கலாம் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. இருக்கணும் போது நீங்கள் என்ன பண்ணணும்? அடுத்தது ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இல்லை கோர்ட்டுக்கு போகணும். அங்கே போனால் மட்டும்தான் இது சொல்யூஷன் கிடைக்க போகுது. ஒன்று. ரெண்டாவது வந்து இல்லை நீங்கள் எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த இடத்துல யாராவது முன் வந்தாலும் பேசுறதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் அடிக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அவங்களுக்கு? இப்போ இவங்களுக்காக வந்த பாரு நான் முன்னாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும் இல்லையா அந்த இடத்துல. ஸோ இது என்னதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கன்ஃபியூசிங் ஃபேக்டராகவே இதுக்குள்ளே இருக்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆக்சுவலி ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜெயஸ்ருதி அவங்க ஹஸ்பண்ட் பிரிக்யாவோட அப்பா வந்துட்டு ஒரு டிவோர்ஸ் கேஸ் போடுறாரு இந்த இடத்துல. டிவோர்ஸ் கேஸ் போட்டுட்டு என்னால் அவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிவோர்ஸ் கேஸ் போடுறாரு. 2023 அவங்க டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸும் இங்கே ஃபைல் பண்ணுறாங்க. நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட போய் வாழணும், என் பொண்ணும் அதுக்கு தடையாக இருக்கா, ஸோ எனக்கு வந்து அவங்க வீட்டில் தான் வாழணுன்ற ஒரு விஷயம் இருக்குன்ற மாதிரி போடுறாங்க. See which is on a legal part, அது கரெக்ட் ஃபார்மேட். இப்போ எனக்கு என்ன கொஷின்னா, இதில் இப்போ இவங்க ஜெயஸ்ருதி அம்மாவுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக லீகலை பற்றியே தெரிலன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே இங்கே கைட் பண்ணலாம். லீகலை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, எடுத்திருக்க ப்ராசஸ் எல்லாமே கரெக்டாக எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் போது எனக்கு வந்து அங்கே இவங்களால பிரச்சனை, என்னை இவங்க மிரட்டுறாங்க, எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு எங்கே போகணும்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். ப்ளஸ் இவங்களுக்குள்ளேயும் ஒன்ஸ் ஃபார் ஆல் இவங்க பிரிஞ்சு போயிடல. அவங்க என்னன்னா பொண்ணு இல்லைன்னு தலையில தண்ணி ஊற்றிக்கிறாங்க, அடுத்த நிமிஷம் ஒன்றா சேர்ந்து வீடியோ போடுறாங்க, பிரகனை பற்றி அவ்வளோ பேசிட்டு போய் வளையல் போட்டு விடுறாங்க அந்த இடத்துல. ஸோ இவ்வளோ இப்போ உங்களுக்கு திரும்ப சேர்றதுக்கான பாயிண்ட் ஏதோ ஒன்று இருக்குல்ல அந்த இடத்துல. நமக்கு ஒன்ஸ் it is டன்னா திரும்ப என்ன நினைப்போம்? அவங்க முகத்தை பார்க்கக்கூடாது, அவங்க கிட்ட பேசக்கூடாது, அவங்க பேரை கேட்கக்கூடாதுன்னு நினைப்போம்ல. இங்கே அந்த ஃபேக்டரே இல்லையே.
மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷங்களா ஜேசுரதி அந்த ஃபேமிலியை பற்றி நிறைய விஷயங்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. அவங்கவுங்க தரப்புல வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு 15 to 20 நாளைக்கு முன்னாடி அவங்க அம்மா போட்ட வீடியோ வந்து லைவ் வந்து ரொம்ப வைரலாக போச்சு. அந்த லைவுக்கு அப்புறமா நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க உங்களுடைய வீடியோ கீழே, நீங்கள் இதுக்கும் ஜஸ்டிஸ் வாங்கி தரணும், இந்த கேஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? அவங்க கிட்ட பேசுனீங்களா? இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன?
நம்ம முன்னாடி வீடியோஸ் அந்த விஷ்ணு வீடியோவில் பார்க்கும்போதே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் ஆக்சுவலி இல்லையா? நம்ம வீடியோஸ் கீழே கமெண்ட்டு, நம்மளோட இன்ஸ்டா ரீலில் போட்டோன்னா அது கீழே கமெண்ட்டு, இன்பாக்ஸில் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. ஆக்சுவலி கால் பண்ணிவிட்டு மேம் இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது நான் அவங்க கிட்ட ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா லீகலாக என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க அந்த டீட்டெயிலாம் வந்து jesurathi amma அவங்களுக்கு தான் தெரியும், நான் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. நானுமே இந்த இன்பாக்ஸில் வந்துட்டு ஃபுல்லாக ஏன்னா கமெண்ட்ஸ் ஒருத்தருக்கா ரிப்ளை போட முடியல. ஸோ இன்பாக்ஸில் வந்து கேட்டவங்க எல்லாருக்குமே நான் கொடுத்த ரிப்ளை, அதை இங்கேயுமே கமெண்ட்ஸில் கேட்டவங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ரிப்ளை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த மாதிரி இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னும் போது ஏதாவது ஒரு லீகல் ப்ரொஃபஷனலை அவங்க ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணணும். சரி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க, ஸோ எனக்கு வந்து இதை பண்ணி கொடுங்கன்னா தாராளமாக we are here to help them, okay. But அந்த மாதிரி எதுவுமே உங்கள் சைடு வந்துட்டு நமக்கு அப்ரோச் பண்ணல.
மேம், ஆனால் ஒரு விஷயம் இங்கே இருக்குது மேம். நீங்கள் சொல்கிற மாதிரி யார்ட்டையாவது இந்த மாதிரி ஹெல்ப் கேட்டாலும் அவங்களே இவங்க அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு தரப்பும் அவங்க வீடியோ போட்டாலும் அதை பிளாக் பண்ணிடுறாங்க, காப்பிரைட் அடிக்கிறாங்க, இதை பற்றி பேசக்கூடாதுன்ற மாதிரி கொண்டு வராங்க. ஆனால் பிரச்சனைன்றது மட்டும் பேசுகிறாங்க. அப்போ யார் இவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நிற்பான்ற ஒரு இது வருது இல்லை.
அதுக்கு ஃபஸ்ட்டு அவங்க யாராவது அப்ரோச் பண்ணி பார்க்கணும் இல்லை மேம்? ஏன்னா அது ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா இங்கே யாராவது ஒருத்தர் அவங்க அப்ரோச் பண்ணாதான் எந்த அளவுக்கு அவங்க கூட ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்கன்ற ஒரு விஷயம் தெரியும் இல்லையா இந்த இடத்துல. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் இப்போ தான் அவங்க லீகல் ப்ரொசீடிங்ஸ்குள்ளே போகிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ரொம்ப வருஷமாக லீகல் ப்ரொசீடிங்ஸ் நடந்துட்டுருக்கு. ஒரு ஃபேமிலியாக இருந்தது இன்றைக்கி 3 ஃபேமிலியாக மாறி இருக்கு, 3 சேனலாக மாறி இருக்கு இன்னைக்கு இல்லையா? ஸோ இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா இவங்க ஒரு வீடியோ போடுறது, உடனே பிரக்யா வந்து அதுக்கு ரிப்ளை வீடியோன்னு ஒன்று போடுறது, பிரகன் வந்துட்டு அது ரிப்ளை வீடியோன்னு ஒன்று போடுறது, இப்படியே இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா மக்களுக்கு வந்துட்டு சீரியலை கூட மறந்துடுவாங்க போல. ஆக்சுவலி இவங்க என்ன வீடியோ போட்டிருக்காங்க, இவங்க என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க, இதுக்கு என்ன வீடியோ வரப்போகுது, அந்த மாதிரி ஒரு நிலமையில வந்து இன்றைக்கி மக்கள் ஆயிட்டாங்க because of அவங்க போடுற வீடியோஸ் எல்லாத்தையுமே வச்சு.
ஆனால் இவங்களுக்குள்ளேயே நீங்கள் சொன்ன மாதிரி 3 சேனல் வந்துருச்சு. 3 சேனலில் இன்னொருத்தரோட பேரை எடுத்தா கூட காப்பிரைட் அடிக்கிற அளவுக்கு வந்து 3 பேரும் மாறிட்டாங்க. அப்போ இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க நீதி வேணும், என்னதான் சொல்யூஷன் அப்படின்றத கொண்டு போகாம இந்த சோசியல் மீடியாக்காக வாழ்றாங்களோன்றது நிறைய பேரோட கேள்வியா இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, நிஜமாக எனக்குமே அந்த கேள்வி வந்துச்சு. ஏன்னா இந்த I think இந்த டாபிக் சொல்லி ஒரு 10 நாளாக இருக்குமா, நம்ம பேசலாம் பேசலாம் பேசலான்னு 10-15 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு எடுத்து பார்க்கறதுக்குள்ளே எனக்கு தலையே சுத்திடுச்சு. இன்னைக்கு ஆரம்பிச்சு அப்படியே அது ஃபுல்லாக ரிவர்ஸ் பேக்கில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்தோட கதை இது கம்ப்ளீட்டாக பார்க்க போனால். இவங்க அடிச்சிருக்காங்க, இவங்க வந்து வீடியோ கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஒன்று சேர்றாங்க, திரும்ப திரும்ப பிரியிறாங்க, திரும்ப ஒன்று சேர்றாங்க. அப்போ என்னதான் நடக்குது இந்த குடும்பத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி ஓகே, நீங்கள் as a influencer, as a person video போடுறீங்க, எல்லாமே ஓகே. பட் குடும்ப மானம் வந்து இன்றைக்கி காற்றுல பறந்துட்டுருக்கு, அதுதான் விஷயம் முதல்ல. ரெண்டாவது, இது அவங்களே இப்போது நான் சொல்கிற மாதிரி இப்போ எங்கள் jesurathi amma அவங்க ஒரு வீடியோ போடுறாங்கன்னா அதுக்கு ரிப்ளை யார் கொடுக்குறாங்க? அந்த பக்கம் வந்து பிரக்யா போடுறாங்க. இவங்க அவங்க அண்ணனை தாக்கி பேசினா பிரகன் வந்து ஒரு வீடியோ, இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறத ஒரு ரூம்குள்ளே உட்காந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து 3 பேரும் ஏன் பேசி தீர்த்துக்க கூடாது? சரி, இந்த மீடியாவில் போடுறதுனால இது சொல்யூஷனான்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்யூஷன் கிடையாது. இது ஒன்ஸ் சரி, இப்போ இவங்களே கொலை மிரட்டல் இருக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. இருக்கணும் போது நீங்கள் என்ன பண்ணணும்? அடுத்தது ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இல்லை கோர்ட்டுக்கு போகணும். அங்கே போனால் மட்டும்தான் இது சொல்யூஷன் கிடைக்க போகுது ஒன்று. ரெண்டாவது வந்து இல்லை நீங்கள் எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும் போது அந்த இடத்துல யாராவது முன் வந்தாலும் பேசுறதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் அடிக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அவங்களுக்கு? இப்போ இவங்களுக்காக வந்த பாரு நான் முன்னாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வரும் இல்லையா அந்த இடத்துல. ஸோ இது என்ன தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கன்ஃபியூசிங் ஃபேக்டராகவே இதுக்குள்ளே இருக்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது ஆக்சுவலி.
ஆனா நீங்க jesurathi amma பக்கம் நீங்க பேசியிருக்கிறதா சில விஷயங்கள் சொன்னீங்க. உங்களுக்கு என்ன தெளிவு கிடைச்சது இதுல?
சரி, இப்போ இதில் தெளிவுன்றதை நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணும்போது விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு லீகல் பேட்டில் ஓடிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஏன்னா என்ன ஆகுதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஜெயஸ்ருதி அவங்க ஹஸ்பண்ட் பிரிக்யாவோட அப்பா வந்துட்டு ஒரு டிவோர்ஸ் கேஸ் போடுறாரு. இந்த இடத்துல டிவோர்ஸ் கேஸ் போட்டுட்டு என்னால் அவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டிவோர்ஸ் கேஸ் போடுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா restitution of conjugal rights file பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு ஒரு டிவோர்ஸே, ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒன்று மியூச்சுவல் டிவோர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சது, ரெண்டு பேரும் மனமொத்து பிரியிறது ஃபஸ்ட் திங். செகண்ட் திங் என்ன அப்படின்னா கண்டஸ்டட் டிவோர்ஸ்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தவங்க வந்துட்டு டிவோர்ஸ் கொடுக்க விருப்பமாக இருப்பாங்க, ஒருத்தவங்க விருப்பம் இல்லாமல் இருப்பாங்க. ஃபைட் பண்ணி அந்த இடத்துல டிவோர்ஸ் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். மூணாவது தான் இந்த ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ். அதாவது நம்ம காமன் மேன் லாங்குவேஜில் வந்து ரீயூனியன் பெட்டிஷன்னு சொல்லுவோம். ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை விட்டு தள்ளி இருந்தாலோ இல்லை ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் விட்டு தள்ளி இருந்தாலோ, ஏன் அவங்க என்னை விட்டு தள்ளி போகிறாங்கன்னே எனக்கு தெரியல, என் கூட திரும்ப வந்து வாழ சொல்லுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுவோம்.
இது வந்து jesurathi அம்மா பண்ணாங்க.
ஜெயசுத்தியமாக போட்டிருக்காங்க. சரியா? இது இப்படியே போகுது, கேசஸ் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம். அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா 2023 அவங்க டொமஸ்டிக் வைலன்ஸ் கேஸும் இங்கே ஃபைல் பண்ணுறாங்க.
யாரு?
ஜெயஸ்ருதி அவங்க அம்மா வந்து ஃபைல் பண்ணாங்க, jesurathi amma வந்து ஃபைல் பண்ணுறாங்க. என்னென்ன ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா, நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட போய் வாழணும், என் பொண்ணும் அதுக்கு தடையாக இருக்கா, ஸோ எனக்கு வந்து அவங்க வீட்டில் தான் வாழணுன்ற ஒரு விஷயம் இருக்குன்ற மாதிரி போடுறாங்க. See which is on a legal part, அது கரெக்ட் ஃபார்மேட். ஏன்னா ஒரு டிவோர்ஸ் கேஸ் நடக்கிற வரைக்கும் ஒரு பாதிக்கப்பட்ட பெண், அந்த ஒரு ஒய்ஃபாக இருக்கவங்க வந்துட்டு டிவோர்ஸ் கடைசியாக டிசைட் ஆகுது இல்லையா, அது வரைக்கும் அவங்க அந்த வீட்டிலே இருக்கலாம் அப்படிங்கிறது தான் லா சொல்கிற விஷயம் இது. ஓகே, இவங்க டொமஸ்டிக் வயலன்ஸ் போடுறாங்க.
அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு பிரக்யாவும் அவங்க அப்பாவும் உட்காந்து பேசும்போது அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸை வந்து எங்கள் அப்பா மேலே மட்டும் போடல, எங்கள் தாத்தா பாட்டி, ஏன்னா குடும்ப வன்முறை தானே, ஸோ எல்லாரும் மேலேயும் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ரீசெண்டாக எங்கள் தாத்தாக்கு அதில் சம்மந்தம் இல்லை, பாட்டிக்கு சம்மந்தம் இல்லைன்னு விடுவிக்கப்பட்டுட்டாங்க அந்த கேஸ்லேருந்து. ஏன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் இதான் ஃபார்மேட், யூஸ்வலாக எல்லா குடும்பத்தையும் இழுத்து தான் போடுவாங்க. குடும்ப வன்முறை சட்டம் அப்படிங்கிறதுனால எல்லாரையுமே இழுத்து தான் உள்ளே போடுவாங்க. அந்த மாதிரி இந்த கேஸ் போட்டதன் விளைவாக இங்கே பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5, 2024 ஜட்ஜ்மெண்ட் வருது. என்ன ஜட்ஜ்மெண்ட் வருது அப்படின்னா, jesurathi amma வந்து எஸ் வீட்டில் போய் இருக்கலாம், டிவோர்ஸ் ஒரு பக்கம் போகுது, ரீயூனியன் பெட்டிஷன் ஒரு பக்கம் போகுது, பட் டொமஸ்டிக் வயலன்ஸில் எஸ் அவங்க போய் வீட்டில் இருக்கலாம் அப்படிங்கிற, ஏன்னா இன்னும் எதுவும் டிசைட் ஆகலை, அதனால இவங்க வீட்டில் போய் இருக்கலாம். ப்ளஸ் அவங்க ஹேண்டிகேப் வேறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பொதுவாகவே கொடுக்கப்படும். இந்த இடத்துல அவங்க என்னதான் டீச்சராக ஒர்க் பண்ணாலும் அவங்க எல்லா இடத்துலையும் அதானே அவங்கள அட்ரஸ் பண்ணிக்கிறாங்க. நான் ஒரு ஹேண்டிகேப், என்னால் நடக்க முடியாது, எனக்கு இவ்வளோ பாவம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அட்ரஸ் பண்ணுறாங்க. ஸோ டிசம்பர் 5, 2024 வந்து அவங்களுக்கு ஃபேவராக ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, டிசம்பர் 19, 2024 அவங்க சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸரை கூப்பிட்டுக்கிட்டு கலெக்டரேட்டில் இருப்பாங்க, அவங்க கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது எங்கே அப்படின்னா, இந்த பிரக்யாவும் அவங்க அப்பா அவங்களுடைய கணவரும் ஜஸ்ருதி அம்மாவோட கணவரும் வாழ்கிற இடத்துக்கு அவங்க போகிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே சேர்க்கவே முடியாதுன்னு சொல்லி வெளியே துரத்திடுறாங்க. ஸோ அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், கோர்ட்டு சொல்லியே அவங்க கேட்கலையா, அதுக்கு என்ன ரிலீஃப் அப்படின்னு பார்த்தா, இப்போ jesurathi amma தரப்புலேருந்து கோர்ட்டில் contempt of court petition file பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்னென்னா, கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுக்குது இல்லையா, அந்த ஆர்டரை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலை, மதிக்கலை அப்படின்னா அது பேர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். நீங்களே ஒரு ஆர்டர் கொடுத்து அவங்க மதிக்கலை அப்படின்னு சொல்லி திரும்ப அது கம்ப்ளீட்டாக என்கொயரி பண்ணப்பட்டு திரும்ப அதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும். அட் ப்ரெசென்ட் இந்த கேஸ் தான் இப்போ கோர்ட்டில் போயிட்டுருக்கு.
ஒருவேளை அதையும் மதிக்கலன்னா?
அதை மதிச்சு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது. இல்லைனா அதுக்கப்புறம் கிரிமினல் வாரண்ட் அரெஸ்ட் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ஸ் போயிடும். அந்த இடத்துல டிவி டொமஸ்டிக் வயலன்ஸ் ஃபைல் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி போயிடும். இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸில் ரெண்டு கான்செப்ட் இருக்குது. ஒன்று பார்த்தோம்னா நம்ம கலெக்டரேட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கோர்ட்டில் போகிறது ஒரு பக்கம், இன்னொன்று ரொம்ப அடிச்சு உதச்சி ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கன்னா ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எஃப்ஐஆர் வச்சு போகிறது ஒரு பக்கம், கம்ப்ளீட்டாக கிரிமினல் ஆக்ஷன் ஆகிடும். ஓகே, இவங்க இந்த இடத்துல டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸாக தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டேஷன் போய் அந்த ஃபார்மேட் எதுவுமே இங்கே நடந்த மாதிரி தெரியலை. ஸோ லீகலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அவங்க போகிறது கரெக்டாக தான் போயிட்டுருக்காங்க. ஒன்று, நான் இங்கே என்ன என்னோட இதை பார்க்கும் போதெல்லாம் தாட் என்னவா இருந்தது அப்படின்னா, இதுக்கிடையில இன்னொன்றும் நடந்திருக்கு. ஆக்சுவலி இந்த அவங்க பிரக்யாவும் அவங்க அப்பாவும் வந்துட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனலுக்கு உட்காந்து பேசும்போது அங்கே அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, அந்த அவங்களோட மெயினாக அவங்களோட என்கேஜ்மெண்ட் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்தா பிரச்சனைகள் ஆரம்பிச்சது அப்படிங்கிற மாதிரியும், அந்த ராஜேஷ் அப்படிங்கிற பையன் கூட வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணி வச்சாங்க. எனக்குமே அந்த கொஷின் இருந்தது பார்க்கும்போது, அவங்களுக்குள்ள அவ்வளோ இன்டிமசியாக வீடியோ இருந்துச்சு. அதாவது பிடிக்காத ஒரு பையன்கிட்ட எப்படி எப்படி வீடியோ எடுக்க தோணும்? அதுக்கு அவங்க சொன்ன பதில்கள் என்னவா இருந்ததுன்னா, எங்கள் அம்மா வந்துட்டு இறந்து போயிடுவேன்னு சொல்லி தான் வந்துட்டு என்னை அந்த மாதிரி பண்ண வச்சாங்க. ப்ளஸ் அந்த என்கேஜ்மெண்ட் நடக்கிற டைமில் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் இருந்தது. நீ நினைக்கிறத பண்ணு, உனக்கு பிடிச்சதை நீ பண்ணுன்னு சொன்னாங்க. பட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என் ட்ரெஸ்ஸிங்கு, நான் வெளியே இன்டர்வியூ போகக்கூடாதுன்னு சொல்கிறது, உனக்கு வேணுமா வீட்டுக்குள்ளே டான்ஸ் ஆடி அப்லோட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எதுக்காக அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னா, நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்ல ஆரம்பிச்ச அப்புறம் இவளை வந்து வெளியே விட்டாதானே பிரச்சனை, இது எதுவுமே பண்ண விடாமல் விட்டால் இவன் நம்ம கூடவே இருப்பாள்ல அப்படிங்கிற மாதிரியும், நான் ஃபோனில் வந்து உங்களை பிடிக்கலன்னு சொன்னதை அவரை ரெக்கார்ட் பண்ணி எங்கள் அம்மாட்ட போட்டு காமிச்சிட்டாரு, இதனால எனக்கு கம்ப்ளீட்டாக பிடிக்காம போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே சொல்லப்பட்டிருந்தது. அவங்க அப்பா கிட்டேயும் அங்கே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்க சார், எல்லாமே ஓகே, ஒரு பொண்ணோட லைஃபோ இல்லை பையன் பசங்களோட லைஃபோ அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணணும் இல்லையா, நீங்கள் ஏன் சார் அப்போ அமைதியாக இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, எனக்கு அங்கே வாய்ஸே கிடையாது, நான் சொன்னது எதுவுமே கேட்கல அப்படிங்கிற மாதிரியும், இவங்க அந்த இடத்துல கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ ஏன் நான் இவ்வளோ போல்டாக டிசிஷன் எடுக்கல, நான் ஏன் வீட்டை விட்டு வெளியே வரலை அப்படின்னா, எனக்கு யாருமே இல்லை, எங்கள் அப்பாவும் அப்போ எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. பட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்ச அப்புறம் எங்கள் அப்பா வந்து என் பக்கம் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் அவங்க அப்பா சொல்லுவார், பொண்ணு எங்கெங்க போவோம் வெளில, பொண்ணு போச்சு, பொண்ணு பாதுகாப்பா நானும் வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. வந்து இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இந்த மூலக்கருப்பட்டி அந்த ஸ்டேஷனில் வந்து இந்த மாதிரி இவங்களோட டார்ச்சர்லாம் இருக்குன்னு சொல்லி jesurathi amma மேலே எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுத்ததாகவும், அந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் கூப்பிட்டு jesurathi அம்மாவை கேட்குறப்போ அவங்க வந்து நான் என்னால் நடக்க முடியாதுங்க, அதனால நீங்கள் கம்ப்ளைண்ட்டை தூத்துக்குடிக்கு மாற்றிருங்கன்னு சொல்லி கேட்டதாகவும் சொல்லப்படுது. சொன்ன இமீடியட்டாக அப்போ அந்த நிச்சயமாச்சு இல்லையா, அந்த பையன் இவங்க பிரகன் எல்லாருமே சேர்ந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த மாதிரி பிரிக்கியாவும் அவங்க அப்பாவும் சேர்ந்து என்னோட பணம் 5 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க ஓகே அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இவங்க இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சரியா, இது இப்படியே போயிட்டுருக்கு. இவங்க இப்போ லா படிக்கிறாங்க இல்லையா, காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் காலேஜ் படிக்கிற இடத்துலயே அண்ணன், அந்த நிச்சயம் பண்ண பையன், அம்மா எல்லாரும் வந்து என்னை அங்கேயே வந்து என்னை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் பண்ணாங்க. என்ன அது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தான் நான் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வச்சு நாங்கள் பாதுகாத்தாங்க. போலீஸ் வந்தாங்க ஸ்பாட்டுக்கு, காலேஜுக்கு. நான் போய் போலீஸ்கிட்ட என்ன நடந்ததுன்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு ஒரு ஆக்டிவாக then like 3 gold earring இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் அந்த வீட்டில் தான் இருக்குது. இது பத்தாததுக்கு நீ படிப்புனால தானே இப்படி பண்ணுற, கல்யாணம் பண்ணிட்டு படின்னு சொல்லி என்னோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், என்னோட ட்ரெஸ்ஸஸ், சப்பல் எல்லாமே அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு செட் ஆஃப் அலிகேஷன்ஸ் அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. இப்போ எனக்கு என்ன கொஷின்னா, இதில் இப்போ இவங்க ஜெயஸ்ருதி அம்மாவுக்கு வந்துட்டு கம்ப்ளீட்டாக லீகலை பற்றியே தெரிலன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே இங்கே கைட் பண்ணலாம். லீகலை பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, எடுத்திருக்க ப்ராசஸ் எல்லாமே கரெக்டாக எடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும் போது எனக்கு வந்து அங்கே இவங்களால பிரச்சனை, என்னை இவங்க மிரட்டுறாங்க, எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு எங்கே போகணும்?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் ஒன்று. அதே மாதிரி பிரக்யா தரப்புலையும் என்ன சொல்லப்படுதுன்னா, எனக்கும் கொலை மிரட்டல் இருக்குன்ற மாதிரிலாம் இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்? அவங்களும் சொல்கிறாங்களே, டெய்லி டெய்லி எங்கள் அப்பா கோர்ட்டுக்கு போயிட்டு வராருன்னு சொல்கிறாங்களே, அவங்களும் ஒரு லா ஸ்டூடெண்ட் வேற அந்த இடத்துல.
கிட்டத்தட்ட 1 இயரா வந்து brikiya இதை பத்தி பேசுறதே இல்லை மேம். நான் வந்து லாவாவே நான் பாத்துக்கிறேன். எனக்கு சோஷியல் மீடியால பேச வேணாம்னு அவங்க எந்த விளக்கமும் கொடுக்கறதில்ல.
கொடுக்கல,
ஆனா இப்போ jesurathi amma தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க.
இழுக்கிறாங்க.
நீங்க சொன்னது போல உங்களுக்கு நியாயம் வேணும்னா நீங்க நீதியை தேடி போங்க.
எக்ஸாக்ட்லி,
சோஷியல் மீடியால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
எதுவுமே கிடையாது அந்த இடத்துல. இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, அதே அந்த திவ்யா கள்ளச்சி விஷயத்துல நான் சொன்னது தான், நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண மாதிரி தான். இப்போ மக்கள் இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ரீசெண்டாக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே, என்னோட இடத்துல நான் பெருசாக வீடு கட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்று போட்டிருந்தாங்க இல்லையா. இப்போ எல்லாருக்குமே இங்கே டவுட் வருது, எங்கேருந்து இவங்களுக்கு இவ்வளோ பணம் வருது அப்படின்னும் போது அந்த திவ்யா கள்ளச்சி சொன்ன அதே விஷயம் தான். டிக்டாக்லேருந்து நாங்கள் இங்கே வந்தோம், வந்ததுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ ஆபாசமாக பேசினாலும் நாங்கள் என்ன கண்டென்ட் கொடுத்தாலும் பார்க்குறது யார்?
மக்கள்.
மக்கள். ஸோ அந்த அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, 1 சேனல் 3 ஆனா என்ன, 3 6 ஆனா என்ன, மக்கள் பார்க்க தான் செய்வாங்க. 6 சேனலில் என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்களா? ஸோ வியூஸ் போது, வியூஸ் மூலியமாக பணம் போகுது. இங்கே டைம் வீணாகிறது யாருக்கு? என்னென்ன மண்டையை பிச்சுக்கிறது யாருக்கு?
மக்கள்.
இது எவ்வளோ கமெண்ட் போட்டாங்க, எவ்வளோ பேர் தொடர்ந்து இன்பாக்ஸில் ஃபாலோ அப் வேற எனக்கு, மேம் பேசுனீங்களா, என்னாச்சு, ஹெல்ப் பண்ணீங்களா, உங்களை அவங்க யாராவது காண்டாக்ட் பண்ணாங்களா, நான் ஊர் சைடு தான், நான் சொல்லி காண்டாக்ட் பண்ண சொல்லட்டுமா, இந்த அளவுக்கு உங்கள் டைமை போடுறீங்கல்ல நீங்கள். அதுக்கான ஒரு விஷயம் இது வர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படி ஒன்றும் ஒரு நாட்டுக்கான பிரச்சனை இது கிடையாது. அவங்க ஃபேமிலி பஞ்சாயத்தை கொண்டு வந்து சோஷியல் மீடியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எப்படி சொல்கிறதுனா, இப்போ நார்மலாகவே ஒரு டிஸ்பியூட் வருது, ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் வருதுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சொல்கிற ஒரு சஜஷன் என்னவா இருக்குன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பேசி பாருங்கள் அவங்களுக்குள்ள, இல்லை நம்ம உட்கார வச்சு அவங்கள பேசுவோம். ஏன்னா பேசினா தீர்க்க முடியாது அப்படிங்கிற பிரச்சனை எதுவுமே கிடையாது. ப்ளஸ் இவங்களுக்குள்ளேயும் ஒன்ஸ் ஃபார் ஆல் இவங்க பிரிஞ்சு போயிடல. அவங்க என்னன்னா பொண்ணு இல்லைன்னு தலையில தண்ணி ஊற்றிக்கிறாங்க, அடுத்த நிமிஷம் ஒன்றா சேர்ந்து வீடியோ போடுறாங்க, பிரகனை பற்றி அவ்வளோ பேசிட்டு போய் வளையல் போட்டு விடுறாங்க அந்த இடத்துல. ஸோ இவ்வளோ இப்போ உங்களுக்கு திரும்ப சேர்றதுக்கான பாயிண்ட் ஏதோ ஒன்று இருக்குல்ல அந்த இடத்துல. நமக்கு ஒன்ஸ் it is டன்னா திரும்ப என்ன நினைப்போம், அவங்க முகத்தை பார்க்கக்கூடாது, அவங்க கிட்ட பேசக்கூடாது, அவங்க பேரை கேட்கக்கூடாதுன்னு நினைப்போம்ல.
அவ்வளவுதான்.
இங்கே அந்த ஃபேக்டரே இல்லையே.
ஆனா நீங்க சொல்றது போல இப்ப jesurathi amma அழுகுறாங்க, ஆனா எனக்கு என் குடும்பம் வேணும்னு கேக்குறாங்க. அப்ப நீங்க இங்க அழக்கூடாதுல்ல, நீங்க போக வேண்டிய இடம் வேற இல்ல.
நீ என்ன பண்ணணும் அப்போ இது என்ன ஆகும் இன்னும்? சரி, இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு சிம்பிளாகவே ஒரு சேர்ந்து வாழணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பணும்னு வச்சுக்கோங்க, லீகல் நோட்டீஸ். ஆனால் அந்த என்ன இருக்குது அதில் கண்டென்ட் இன்டென்ஷனை யாரும் பார்க்க மாட்டாங்க. எனக்கு நீ நோட்டீஸ் அனுப்பிட்டல, இதே நான் சொன்ன மாதிரி ரீயூனியன் பெட்டிஷன் போனால் கூட எது என்னத்துக்காக அது ஃபைல் பண்ணியிருக்கோன்னு பார்க்க மாட்டோம், கோர்ட்டு படி ஏறிட்டல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல இருக்குது எல்லாருக்குமே.
Start your career at KSG Institutions and JK College of Nursing and Paramedical. 15 UG programs, 6 PG programs, 7 research programs, nursing, catering, BSc 4-year nursing course, Bachelor of Physiotherapy 4.5 years course, no donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.